இந்த செல்வி அண்ட் கோ வந்து இந்த புதுச்சேரி பொண்ணு விஷயத்தையும் ஸ்ரீமதி விஷயத்தையும் ஒன்றா சேர்க்குறாங்க. ஸ்ரீமதி இந்த புதுச்சேரி பொண்ணு மட்டும் இல்லை, நான் எங்கெங்கெல்லாம் ரேப் நடக்குதோ அந்த கேஸெல்லாம் வந்து ஸ்ரீமதியோட கேஸோட கம்பேர் பண்ணிக்க வேண்டியது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்ரீமதி கேஸ் உண்மையாகவே ஸ்ரீமதி கொல்லப்பட்டிருந்தால் அவளை ஒன்று புதைச்சிருப்பாங்க, இல்லை எரிச்சிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா துண்டு துண்டாக வெட்டி எங்கேயாவது பீஸ் பீஸாக ஒரு ஒரு இடமா மாற்றி போட்டிருப்பாங்க. இல்லை இந்த மாதிரி அந்த புதுச்சேரி கேர்ள் இருக்காள், அந்த பொண்ணை கால்வாயில் போட்ட மாதிரி கிணத்துலையோ இல்லை கால்வாயில் ஏதோ ஒரு வகையில் அந்த பிணத்தை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு தான் ஒரு கொலையாளி பார்ப்பான். ஓகே, இந்த புதுச்சேரி பெண் கேஸ்லேயும் ஒரு இந்த பொண்ணை வந்து மாலஸ் ரேப் பண்ணது வந்து சாரி என்ன சொல்லுவாங்க, அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணது வந்து அந்த ஒரு பர்சனோட வீட்டில். ஸோ அந்த வீட்லேயே அவன் வந்து ஒளிச்சு வைக்காமல் அவன் வந்து வெளியில தான் அவங்க டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணை. ஸோ கால்வாயில். ஸோ உண்மையாகவே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கோ இல்லை ஒரு சின்ன குழந்தைக்கோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி அந்த பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணுறது அப்படின்றது தான் பார்ப்பாங்க. கொலைக்காரன் வந்து எந்த கொலைக்காரனும் அவன் வீட்டுக்குள்ளேயேவோ இல்லை அவன் மொட்டை மாடியிலையோ இல்லை அவனோட கேம்ப் காம்பவுண்ட்குள்ளேயோ எந்த கொலையாளியும் வந்து போட்டு வைக்க மாட்டாங்க. ஸோ ஸ்ரீமதி வந்து அவளோட ஹாஸ்டலுக்கு, அவள் ஹாஸ்டல் மேலே இருக்குது, அதுக்கு கீழே தான் விழுந்திருக்கா. ஸோ இப்போது அது கொலை இல்லை அப்படின்னா கூட அவள் வந்து தவறி விழுந்திருக்கலாம் அப்படின்னு கூட என்ன சொல்லலாம், அப்படி கூட யோசிக்கலை இவங்க. சரி அப்படி இல்லை, தவறி விழலை, வேறு ஏதாவது யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டு அதில் விழுந்துட்டாலோ அப்படி கூட யோசிச்சிருக்கலாம். அதை விட்டுவிட்டு இந்த பொண்ணை ரேப் பண்ணாங்க, கொலை பண்ணாங்க, பத்து பேர் ரேப் பண்ணாங்க, இருபது பேர் ரேப் பண்ணாங்கன்னு கதை சொல்லிகிட்ருக்கு இந்த செல்வி அண்ட் கோ. ஒரு கொலையாளியோட சைக்காலஜி எப்படி இருக்குன்னு கூட இவங்களால இப்போ இவங்க இப்போ இவ்வளோ பேசுகிறாங்களே இந்த செல்வி அண்ட் கோ, இந்த குரூப்பில் இருக்கிற ஆண்களே வந்து ஏதோ ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டாங்க இல்லை கொலை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு தவறுதலாக ஏதோ பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு உணர்ச்சி இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது தான் பார்ப்பாங்களே ஒழிய கன்ஃபார்மாக அவங்க வந்து அதை வீட்டுக்குள்ளேயே வச்சு அந்த பொண்ணை வந்து நான் தான் ரேப் பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன்னு எவனுமே காமிக்க மாட்டான். ஸோ அந்த டெட் பாடியை எவ்வளோக்கு எவ்வளோ டிஸ்போஸ் பண்ணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் இந்த கொலையாளியோட மென்டாலிட்டி, இந்த கொலையாளியோடைய சைக்காலஜி அதுதான். ஓகே, எந்த கொலைக்காரனும் அவனோட காம்பவுண்டுக்குள்ளேயோ அவனோட கேம்பஸ்குள்ளேயோ அந்த டெட் பாடியை போட மாட்டான், ஃபஸ்ட் திங். ஓகே, இன்னொன்று, அந்த பொண்ணு விழுந்து ஒரு நாலஞ்சு மணி நேரமோ இல்லை ஆறு மணி நேரத்துக்குள்ளேயோ அது வந்து ஒரு ஃப்ரேம் பண்ண முடியாது. அந்த மாதிரி அவள் தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்லாம் ஃப்ரேம் பண்ண முடியாது. எவ்வளோ லேஸில் வந்து ஒரு பொண்ணை கொலை செஞ்சுட்டு இந்த பொண்ணு தற்கொலை தான் செய்தா அப்படின்னு ஃப்ரேம் பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் கேஸில். அப்போ எப்படி வரும்னா, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஸ்டே பண்ணுறாங்க, ரொம்ப க்ளோஸாக ஸ்டே பண்ணுறாங்கன்னும் போது அந்த இடத்துல ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ யாரோ யாரையோ கொலை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைமில் வேணால் ஃப்ரேம் பண்ணுவாங்க. இல்லை இது வந்து வேறே கொ செத்துட்டாரு, இல்லை வேறு யாரோ வந்து கொன்னுட்டாங்க, அந்த மாதிரி வேணால் ட்ராமா போடலாம். இதில் வந்துட்டு ஒரு இருபது பொண்ணுங்க அந்த ஹாஸ்டலில் இருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் பாய்ஸ் வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேராவது இருப்பாங்களா, நூறு பேர் இருப்பாங்களா, எனக்கு கரெக்டாக ஞாபகம் தெரியல. பாய்ஸ் ஹாஸ்டலும் இருக்குது, கேர்ள்ஸ் ஹாஸ்டலும் இருக்குது, அங்கேயும் டீச்சர்ஸ் இருக்காங்க, இந்த பக்கமும் டீச்சர்ஸ் இருக்காங்க. அவ்வளோ பேர் இருக்கிற ஒரு ஒரு ஸ்கூலில் போயிட்டு இரு இப்போ யாருமே இல்லை, ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்காங்க அப்படின்னா கூட சரி அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த ஸ்கூலில் போய் அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டாங்க கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு எந்த வகையில் லாஜிக்காக பேசுகிறாங்க புரியல. ஸோ இவங்க வந்து வேணும்னே அந்த செல்விக்கு வந்து தேவை வந்து பணம், அதுக்காக வந்து இஷ்டத்துக்கு அவங்களுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட ஜால்ராக்கள் வந்து வியூஸ்க்காக பண்ணுறாங்களா இல்லை யூடியூப், ஏன்னா வியூஸ் வந்தால் யூடியூப்பில் காசு கிடைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸை பொறுத்து. ஸோ இதனால் வந்து ஒரு ஜஸ்ட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக யூடியூப்பை யூஸ் பண்ணுறாங்கன்றது தான் நான் பார்க்க முடியுது ஒழிய, உண்மை தெரிஞ்சே வந்து சில பேர் வந்து இதை கொலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. புதுச்சேரி பொண்ணு கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒம்பது வயசா. ஸோ யூஸ்வலாக இந்த டென் டு டுவெல் இயர்ஸ்க்கு கீழே இருக்கிற பொண்ணுங்களை தான் இந்த காம வெறியர்கள் வந்து டார்கெட் பண்ணுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று வந்து ரொம்ப சின்ன பசங்களாக இருப்பாங்க, அவங்க வந்து ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. இப்போ யாராவது சாக்லேட் கொடுக்குறேன் இங்கே வா உனக்கு இது வாங்கி தரேன் அது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு மிஸ்யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது இந்த பொண்ணு கேஸில் வந்து வெளிப்படையாக அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுருக்காங்க. ஆக்சுவலி இது நிறைய சின்ன பசங்களோட லைஃப்பில் ஒரு கேவலமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கவுங்க வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க ரிலேட்டிவ்ஸே வந்து சின்ன பசங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஒரு நாலஞ்சு வயசு குழந்தையிலேருந்து ஒரு அஞ்சாறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு இந்த வயசுலலாம் ஒன்றுமே தெரியாது அவங்களுக்குலாம். ஸோ இந்த மாதிரி பசங்களை தான் போயிட்டு இந்த மாதிரி பொண்ணுங்களை தான் போயிட்டு அந்த காம வெறியர்கள் வந்து டார்கெட் பண்ணுறது. ஏன் அப்படின்னா இவங்கள சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய பசங்க வந்து பேச தெரியாது, காமாக இருக்கிற டைப், ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. அந்த மாதிரி டைப் உள்ள இப்போ பொண்ணுங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா வெளியில் அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது ஆக்சுவலி. ஸோ அதே மாதிரி வந்து கொஞ்சம் வளர்ந்த பசங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல் இயர்ஸ்க்கு மேலே இருக்காங்கன்னா ஓரளவுக்கு தெரியும் அவங்களுக்கு, ஓ இது தப்பு பண்ணாங்க. ஒரு டென் இயர்ஸ் மேலேயே ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும், அவங்க தப்பாக டச் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும். ஸோ அந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறது கம்மி. ஆனால் அந்த மாதிரி பொண்ணுங்க கிட்டேயும் டார்கெட் பண்ணுறாங்க இந்த காம வெறியர்கள். அவங்க வந்து வேறு மாதிரி ட்ரை பண்ணுவாங்க, வேறு மாதிரி ஒரு ஆசை வார்த்தை சொல்லியோ இல்லாட்டி வேறு மாதிரி பேசியோ அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற பொண்ணுங்களுக்கு ஏதாவது கெட்டது இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அவங்களால அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இல்லை அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்டயோ ஈஸியாக சொல்லி சொல்ல முடியும். அவங்க டீச்சர்ஸ்கிட்டயோ யாரோ அவங்களுக்கு அவங்க யாரை நம்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட கண்டிப்பாக ஓப்பனாக பேச முடியும். இப்போது ஸ்ரீமதி கேஸில் பார்த்தீங்கன்னா என்னமோ இவங்க வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப நாளாக பிரின்சிபல் ரூம்லேருந்து பார்த்துட்டு இருந்தாங்களாம் சிசிடிவி கேமராவில். இந்த பொண்ணை மட்டும், அவ்வளோ பொண்ணுங்க இருக்காங்க, அவ்வளோ கிளாஸஸ் இருக்குது, இந்த பொண்ணை மட்டும் டார்கெட் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு மடையன் கதை சொல்லிட்டு இருந்தான். அதே மாதிரி இன்னொரு கமெண்ட்டு பார்த்தேன். ஒருத்தன் சொல்கிறான் அந்த மாதிரி வந்து ரவிக்குமார் அவர்களோட பையனில் எந்த பையனை சொன்னாங்கன்னு தெரியல, அவங்க வந்து ஸ்ரீமதியை லவ் பண்ணாங்களாம், அப்புறம் வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்களாம், என்னமோ கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரே ரேப் பண்ணிட்டாங்களாம், அதனால் வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு சில கதைகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லிகிட்டு இருக்கான். அதாவது அவன்லாம் அவன் அவன் என்னென்ன படத்தில் பார்த்துருக்கானோ எல்லா படத்தோட கதையும் ஸ்ரீமதி கேஸில் இழுத்துட்டாங்க. அதே மாதிரி எந்தெந்த பொண்ணெல்லாம் ரேப் பண்ணாங்க, எந்தெந்த பொண்ணெல்லாம் கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நியூஸில் வருதோ அதையும் சேர்த்துக்கிறாங்க இவங்க ஸ்ரீமதி கேஸோட. First of all Srimathi case Srimathi கேஸாக தான் பார்க்கணும். நீங்கள் மற்றவங்க மற்ற பொண்ணுங்க கேஸ் மாதிரி பார்க்கக்கூடாது. இப்போது இப்போ இந்த ஆர்த்தி இருக்கால அந்த புதுச்சேரி பொண்ணு, அந்த பொண்ணு கேஸை நீங்கள் அந்த பொண்ணு கேஸாக தான் பார்க்கணும். ஆனால் அதே மாதிரி சில பேர் பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணி கொலை பண்ணி சாக்கடையில் போடுறது, கிணத்துல போடுறது, துண்டு துண்டாக வெட்டி போடுறது, இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேசஸோட கம்பேர் பண்ணலாம். srimathi கேஸில் எந்த அடிப்படையில் வந்து ரேப்பு அப்படின்னு சொல்கிறீங்க புரியல. அது எப்படிங்க? ஃபஸ்ட்டு ஒருத்தர் நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள், அப்புறம் பத்து பேர், அப்புறம் இருபது பேர், அத்தனை பேருமா ரேப் பண்ணாங்க. இப்போ இபிஎஸ்லேருந்து அண்ணாமலை வரைக்கும் ரேப் பண்ணிட்டாங்க. அடுத்தது மோடிஜியை கொண்டு வந்துருவாங்க. ஸோ எல்லாருமே இவ்வளோ பேராக ரேப் பண்ணுவாங்க. ஸ்ரீமதியை சுற்றி பல கதைகளை சொல்லிக்கிட்டு சில யூடியூப் சேனல்கள் வந்து என்டர்டெயின் பண்ணிகிட்ருக்கு மக்களை. அதாவது இவங்க நரபலி ஸ்டோரி சொல்கிறாங்க, ரேப் கதை சொல்கிறாங்க, என்னென்னமோ கொலை கதை சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு க்ரைம் ஸ்டோரி பார்க்க வேணாம், க்ரைம் மூவி பார்க்க வேணாம், க்ரைம் சீரியல்ஸ் பார்க்க வேணாம், இவங்களோட சேனல்ஸை பார்த்தா போதும், பல பல கதைகள் வருது. ஓகே, நாளைக்கு யாராவது படம் எடுக்கணும் அப்படின்னா கூட இந்த கதைகளெல்லாம் ஏதாவது ஆல்மோஸ்ட் ஒரு நூறு க நூறு படம் எடுக்கலாம் போல இருக்குது இவங்க சொல்கிற கதையெல்லாம் வச்சு பார்த்தா. ஸோ ஸ்ரீமதியோட மரணம் வந்து அந்த பொண்ணை உண்மையாகவே வந்து கொலை செய்திருந்தால் ஓகே, ஒன்று அந்த கொலையாளி வந்து புதைச்சிருப்பான், இல்லை எரிச்சிருப்பான், அப்படி இல்லைன்னா ஏதாவது யாருக்கும் தெரியாமல் எங்கேயாவது தூக்கி வீசியிருப்பான், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். எதுவுமே நடக்கலை. அந்த பொண்ணு அந்த ஸ்கூல் கேம்பஸில் தான் இறந்துருக்கா. இவங்களும் எதையும் மறைக்கலை. இரநூறு கேமரா இருக்குது அந்த ஸ்கூலில், எல்லா கேமராஸும் ஓடுது. ஒரு செகண்டு கூட அந்த கேமராஸ் நிறுத்தலை, நிற்கலை, பவர் கட்டு கிடையாது. கம்ப்ளீட்டாக அந்த நைட் ஃபுல்லாக அந்த கேமரா ஓடி இருக்குன்னும் பொழுது எந்த பேசிஸில் இவன் தான் கொலையாளி, சரி கொலை பண்ண பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்கிறீங்களே, எதுக்கு இந்த ஸ்கூல் டீமில் ரவிக்குமார் தான் கொலை பண்ணார், ரேப் பண்ணார், அவங்க பசங்க தான் ரேப் பண்ணாங்க, கொலை பண்ண, ஏன் வேறு அப்படியே ரேப் செஞ்சு கொலை செய்திருந்தாலும் வேறு யாராவது செஞ்சுருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் அவங்க மண்டைக்குள்ளே ஏன் போகல? அப்படியே ரேப் ஸ்டோரி சொல்கிறீங்க, கொலை கொலை ஸ்டோரி சொல்கிறீங்கன்னா வேறு யாரையாவது சொல்லலாம். அதை விட்டு விட்டு ரவிக்குமார் அவங்க அவங்களே ஏன் அவங்களே கேமரா வச்சுக்கிட்டு சிசிடிவி கேமராலாம் வச்சுக்கிட்டு அவங்களே ரேப் பண்ணி கொலை பண்ணி அந்த பொண்ணு அந்த மாதிரி போடுவாங்களா? சத்தியமாக எந்த மூளையுள்ள மனுஷனும் இது மாதிரி யோசிக்க மாட்டான். ஓகே, ஸோ இது வந்து கன்ஃபார்மாக தெரியுது. ஏன்னா அவங்க ஸ்கூல் நிர்வாகிகள், ஸ்கூல் நிர்வாகிகள் மேலே பழி சொன்னால் தான் காசு கிடைக்கும். ஸ்கூல் நிர்வாகிகள் வந்து கொலை செஞ்சுட்டாங்க, ரேப் செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம நிதி வாங்கிக்கலாம், காசு நிறைய கோடி கோடியாக பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அவர்கள் நினைக்கிறார்கள். அதே போல் இபிஎஸ் பேர்லேயும் கதை சொல்லிட்டு இருக்காங்க. இபிஎஸ் தான் அந்த விபிஐ விஐபியா, அவர் வந்து ஸ்ரீமதியை ரேப் பண்ணாராம், கொலை பண்ணாரான்னு சொல்லிட்டு கதை சொல்லிட்டு இருக்காங்க. மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே, நீங்கள் வந்து ஸ்கூல் கிட்ட வந்து பல பல கோடி கேட்டீங்க. எதை எதை சொல்லி ரவிக்குமார் அவர்கள் அவங்க பசங்கள்லாம் ரேப் பண்ணாங்கன்னு சொல்லி பல பல கோடி கேட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் இபிஎஸ் இபிஎஸ்சியும் அவர் தான் ரேப் பண்ணார், கொலை பண்ணாரு சொல்கிறீங்க. சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிமுக ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, நான் உங்கள் கூட வரேன், ஓகே, இபிஎஸ்ஸை போய் பார்ப்போம், அவர்கிட்ட நேரடியாக சொல்லுங்கள், நீங்கள் தான் வந்து என் பொண்ணை கொலை பண்ணீங்க, ரேப் பண்ணீங்க, ஓகே, எனக்கு நூறு கோடி ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ்ஸை போய் கேளுங்க. ஓகே செல்வி அவர்களே, இது மாதிரி வந்து யூடியூப்பில் ஒரு ஒரு வீடியோவாக போட்டு கியூஆர் கோடு போட்டு மக்களிடையே பிச்சை கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் நூறு கோடி ரூபாய் வந்து இபிஎஸ் கிட்டேயே கலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களை அடுத்த ஆட்சியில் அவர் என்ன பண்ணுவார்னு எனக்கு தெரியாது. உங்களை ஃபஸ்ட்டு என்ன செய்வார், சிறைக்கு தள்ளுவாரா என்ன செய்வார் தெரியல. அந்த அளவுக்கு நீங்கள் அவர் பேரையும் கெடுத்து வச்சுருக்கீங்க. ரேப் ரேப் பண்ணார், மர்டர் பண்ணார், அவர் தான் அந்த விஐபி, விஐபிக்கு ஸ்ரீமதியை சப்ளை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் பொண்ணுங்களை கூட விட்டு வைக்கல. ம் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வந்து பாலியல் தொழில் செய்கிறாங்களாம், அவங்களாம் வந்து கொண்டு போய் கூட்டி கொடுக்குறாங்களாம், விஐபிஸ்க்கெலாம் சப்ளை பண்ணுறாங்களாம்.
அப்போனா அந்த பொண்ணுங்க, அந்த ஸ்ரீமதி கூட இருந்த பொண்ணுங்க, ஸ்ரீமதிக்கு கீழே ஸ்ரீமதிக்கு கீழே eleventh standard, tenth standard, ninth standard படிக்கிற பொண்ணுங்க எல்லாம் வந்து பாலியல் தொழில் செஞ்சுட்ருக்காங்க அந்த ஸ்கூலில். அந்த பொண்ணுங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த ஸ்கூல் மாணவிகளை பற்றி. ம் நீங்களும் உங்களுடைய ஜால்ராக்களும் இதுக்கே உங்களெல்லாம் போக்சோ சட்டத்தில் கைது செய்யலாம், அது தெரியுமா? இந்த மாதிரி அந்த ஸ்கூல் மாணவிகளை தப்பு தப்பாக பேசுறதுக்கே உங்களெல்லாம் போக்சோ சட்டத்தில் சேர்க்கணும். என்ன மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த ஆசிரியர்களை குறை சொல்கிறீங்களா? அவங்களாம் பாலியல், அவங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க. ஒரு ஆசிரியர் ஆகிறதுன்றது எவ்வளோ கஷ்டமான வேலை, எவ்வளோ படிக்கணும் அதுக்கெல்லாம். தினமும் ஒரு ஆசிரியர் வந்து தன்னோட வாழ்நாள் முழுக்க படிக்கணும். ஏன்னா அடுத்த நாள் இந்த கிளாஸ்க்கு இந்த சப்ஜெக்ட் எடுக்கணும், அந்த கிளா அந்த இந்த பாடங்கள் எடுக்கணும், அந்த கிளாஸ்க்கு வந்து அந்த பாடங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீச்சரும் உயிரை கொடுத்து டெய்லி படிக்கிறாங்க. டெய்லி திரும்ப திரும்ப அவங்க படித்ததையே திருப்பி திருப்பி படித்து அடுத்த நாள் அவங்க அவங்க கிளாஸ்க்கு போய் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து விபச்சாரம் செய்கிறார்களா அவங்களுக்கு? இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கூலையே படிக்கிற ஒரு டீம் தான் Selvi and co team. Okay, இவங்கெல்லாம் வந்து புரளி கிளப்புறதுக்குனே பிறந்திருக்குங்க. இதில் வந்து நியாயத்தை பற்றி பேசுகிறாங்க. உண்மையாக நியாயமானவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கூலை பற்றியோ ஆசிரியர்கள் பற்றியோ தப்பாக சொல்ல மாட்டாங்க. இந்த டீம் எப்படின்னா ஒரு சாக்கடை டீம் தான் சொல்லணும். அவ்வளோ கேவலமாக ஒரு ஸ்கூலை பற்றி பேசிகிட்டு இருக்கு. அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க, ஸ்கூல் டீம், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாரையும் கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி, உங்கள் ஸ்ரீமதி வந்து ரேப் செய்யப்பட்டால் இல்லை கொலை செய்யப்பட்டால்னே வச்சுப்போமே, ஓகே, அப்படின்னா நீங்கள் எதுக்காக ரவிக்குமார் தான் செஞ்சார், அவங்க பசங்க தான் ரேப் பண்ணாங்க கொலை பண்ணாங்கன்னு எதுக்காக அவங்கள மட்டும் சொல்கிறீங்க? யார் வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அது ஏன் வந்து அதை ஏன் சொல்லலை? ஏன்னா வேறு யாராவது வெளி மனுஷங்க பண்ணாங்க இல்லை வேறு ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சாங்க அப்படின்னா பைசா வராது, பல பல கோடி டிமாண்ட் பண்ண முடியாது. அதுதானே டார்கெட்டு. ஸோ உங்களோட டார்கெட் வந்து அந்த ஸ்கூல் நிர்வாகிகள், அவங்கள சொன்னா தான் நமக்கு காசு வரும். இப்போ இபிஎஸ்சியும் லிஸ்ட்டில் சேர்த்தாச்சு, அண்ணாமலையும் லிஸ்ட்டில் சேர்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். சேர்த்துட்டீங்க. கிட்டத்தட்ட சில பேர் வந்து பிஜேபிக்கு எதிராலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ அண்ணாமலையும் சேர்த்துட்டீங்க. ஆனால் நான் இங்கே பார்க்குறேன், இந்த ஸ்கூல் டீமை பற்றி பேசும்போது கவுண்டர் ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லிட்டு ஜாதி பேரை இழுக்கிறீங்க. அது நிர்வாகிகள் வந்து கவுண்டர் ஜாதியாக இருக்கலாம். ஆனால் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர், எத்தனை ஜாதிகள் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க? எல்லா ஜாதியிலேருந்தும் படிக்கிறாங்க அங்கே. இதில் வந்துட்டு அந்த ஜாதியை டார்கெட் பண்ணி, ஒரு ஜாதி உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னா உடனே அந்த ஜாதியை டார்கெட் பண்ணுறது. இதில் வந்து ஒரு ஒரு அதாவது இப்போது ஒரு பொண்ணோட கேஸ் அப்படின்னா அந்த இடத்துல எதுக்கு ஜாதி வருது? தப்பு பண்ணுறவன் எந்த ஜாதியில் வேணாலும் இருக்கலாம்ல. அது வந்து அந்த ஒரு ஜாதி பேரை சொல்லித்தான் இந்த ஜாதிக்காரங்களாம் இப்படித்தான் அந்த ஜாதிக்காரங்களாம் இப்படித்தான் சொல்லிட்டு சில பேர் வந்து பரப்புரை செய்கிறார்கள். இன்னொன்று, சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து நானும் இல்லை, இந்த ஸ்கூலுக்காக யார் சப்போர்ட் பண்ணாலும் உடனே பணத்தை வாங்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் பணம் கொடுக்குற நிலைமையில ஸ்கூல் இல்லை. ஓகே, அவங்க வந்து இப்போ தான் மேலே ஏறி வராங்க. இன்னொன்று வந்து நான் வந்து ஸ்கூ ஒரு பணத்துக்காக செய்கிற ஆள் கிடையாது எதுவுமே. நான் வந்து ஒரு நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்துலேயும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் வந்து ஒரு பிச்சைக்காரன் கிட்ட கூட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் க்ராஸ் பண்ணிலாம் விட்டுருக்கேன். அது ஒரு ஒரு தாத்தா, வயசான தாத்தா, யாராவது இருந்தாங்க இல்லை வயசான பாட்டி இருந்தாங்கன்னா அவங்கள கையை பிடிச்சி கூட்டி இப்போ ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னா ஹோட்டலுக்குள்ளே நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே யாருமே வந்து சாப்பிட விட மாட்டாங்க பிச்சைக்காரர்களை. நான் அவங்கள வந்து வயசானவங்க யாராவது பசிக்குது அவங்க கிட்ட ஏதாவது பிச்சை கேட்டாங்கன்னா பசிக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்பேன். பசிக்கிறதுன்னு உடனே அவங்கள ஹோட்டலுக்குள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி தர ஆள் நான். ஸோ அதனால் நான் வந்து ஒரு ஜாதி பார்த்தோ ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தோ யார்கிட்டயும் பேசுகிற ஆள் நான் கிடையாது. அதனால் வந்து என்னை வந்து பணம் வாங்கிட்டு பேசுகிற வேறு மாதிரி என்னை வந்து அசிங்க அசிங்கமாக பேசுதுங்க சில ஜென்மங்கள். நான் வந்து தேவடியாவான், நான் வந்து வேறு மாதிரி பொண்ணா. அதாவது யா அதாவது ஒரு யார்கிட்ட நியாயம் இருக்கோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக யாரும் பேசிடக்கூடாதான். இப்போ செல்வி சைடு வந்து இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதில் சில பேர் மாறுபட்டு ஸ்கூல் சைடு சப்போர்ட் பண்ணால் உடனே அவங்க கெட்டவங்க. இப்போ கார்த்திக் சாரெல்லாம் பார்த்தா அவங்க வந்து பொண்ணுங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறாருலாம் சில ஜென்மங்கள் கதை சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி, அவர் உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு டைப்பாக இருந்தால் இந்நேரத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு படம் எடுத்திருப்பார், டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அந்த லைனாக ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி கேட்குற ஆளுங்க இருக்காங்க. அந்த மாதிரி டைரக்டர்ஸ்க்கு ஈஸியாக ஃபிலிம் சான்ஸ் கிடச்சிடும். ஸோ கார்த்திக் சாரை பற்றி தப்பு தப்பாக பேசி நான் வந்து தப்பான ஆளுங்க கிட்ட நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஆள் கிடையாது. அவர் அவர் நல்ல மனுஷன் அப்படின்றதுனால தான் நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். ஸோ அவர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டாராம் ஸ்கூல் சைடு. உடனே அவரை வந்து அசிங்க அசிங்கமாக அவரோட கேரக்டரை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ பண்ணுறீங்க. அவரோட ஒய்ஃப் வந்து இரநூறுபா முந்நூறுரூபான்னு ரேட் பேசுகிறாங்க சில ஜென்மங்கள். அதாவது ஒருத்தங்க வந்து நியாயத்து பக்கம் நின்னா உடனே வந்து அவங்கள வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது வந்து இந்த செல்வி அண்ட் கோ குரூப் தான். ஆனால் இவங்க வந்து செல்வியை வந்து சித்தின்னு நாங்கள் சொல்லிட்டோம்னா உடனே எங்களை அந்த அளவுக்கு பேச வேண்டியது. அவர் வந்து சித்தியாக இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் நிறையா இருக்குது. ஏனென்றால் அந்த பொண்ணு தற்கொலைக்கு செல்வி தான் முக்கியமான காரணம். அவரோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்தா யாருமே எந்த அம்மாவுமே பொண்ணோ இல்லை பையனோ செத்ததுக்கு அப்புறம் பணம் கொடுங்க, கியூஆர் கோடில் காசு போடுங்க, பல பல கோடி கொடுங்க, ஐம்பது லட்சம் கொடுங்க, ஒரு கோடி கொடுங்க, ரெண்டு கோடி கொடுங்க, ரெண்டு கோடி கொடுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் செல்வி அவர்கள் வந்து அந்த பொண்ணு செத்த அடுத்த நாளே பல பல கோடி கேட்டவர். அதனால் நான் அவரை வந்து எந்த காலத்துலேயும் ஸ்ரீமதியோட அம்மாவாக என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர் உண்மையாகவே ஸ்ரீமதியோட அம்மாவாகவே இருந்தால் கூட நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா அவரோட ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒரு சித்தி எப்படி வந்து பணத்தாசை பிடித்தவர்களாக நிறைய நிறைய படங்களில் பார்ப்போம், சித்தி தான் கொடுமைக்காரியாக இருப்பாங்க. எனக்கு வந்து ஸ்ரீமதிக்கு வந்து கொடுமை செஞ்ச ஆள் வந்து செல்வி என்பது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால் உண்மையோ உண்மையாகவே அவர் தாயோ இல்லை சித்தியோ அந்த ஆண்டவனுக்கு வெளிச்சம், செல்வியோட மனசாட்சிக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சரியா? ஓகே. ஸோ அதனால் நாங்கள் வந்து அவங்கள சித்தின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா என்னால் வந்து அவங்க வந்து ஸ்ரீமதியோட அம்மான்னு ஏற்றுக்கவே முடியாது. இப்போ கூட பாருங்கள், கியூஆர் கோடில் பிச்சை எடுத்துகிட்ருக்காங்க, காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு. உங்களுக்கு இந்த ஸ்ரீ செல்வி அவர்களுக்கு வந்து வக்கீல்லேருந்து எல்லாருமே ஃப்ரீயாக பண்ணிகிட்ருக்காங்க. எந்த வக்கீலுமே ஃபீஸ் வாங்கலைன்னும் பொழுது என்னத்துக்கு இவங்களுக்கு இவ்வளோ காசு தேவைப்படுது? சந்தோஷம் படிக்க வைக்கணும். ஓகே, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது எந்த இவங்களுக்கே அந்த கார்டு வச்சுருக்கனால ஏதோ ஒரு அமௌண்ட் கிடைக்கும். எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்காங்க, கமிஷன்லேயே அவங்களுக்கு மந்த்லி ஃபேமிலி ரன் பண்ண முடியும். இப்போ ராமலிங்கம் அவர்கள் வந்து ஏதாவது வேலை பார்த்தாருன்னா அவருக்கு ஏதாவது ஒரு சம்பளம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க.
அதே ஒரு சரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இவருக்கு வந்து சொந்த வீடு வேறு இருக்குது. எத்தனையோ பேருக்கு வந்து சொந்த வீடு கிடையாது, பிளாட்ஃபார்மில் தங்கியிருக்காங்க, குடிசைகளில் வாழறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல, காசு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வேறு. ஒரு ஏக்கர் காடு வச்சுருக்காங்க, வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. நகை பாருங்கள், அந்த பொண்ணு செத்ததுக்கப்புறமும் அந்த அம்மா வந்து நகைகள், புது நகைகள் வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோவில் சொல்லுவாங்க, நான் வந்து இதை போய் ஜுவல்லரி ஷாப்புக்கு போனேன், இந்த தோடு கிடச்சிது, இந்த தோடை வாங்கினேன், அதை வாங்கினேன்னு சொல்லிட்டு, இந்த கொலுசை வாங்கினேன்னு சொல்லிட்டு, srimathi இது மாதிரி தான் வாங்கி வாங்கி கொடுத்தேன் அவளுக்கு முன்னாடி, இந்த மாதிரிலாம் கதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு பொண்ணு இறந்த பின்பு எப்படி வந்து ஒரு தாய்க்கு வந்து தங்க நகை கடைக்கெல்லாம் போக தோணுச்சு அப்படின்றது எனக்கு இன்னும் ஷாக்கிங்காக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த பொண்ணு செத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணோட டெட் பாடியை வாங்குறாங்களோ இல்லையோ, ஓகே, அவளுக்கு நாலு கிராம் நகை போ செயின் போட்டேன், பத்து கிராம் செயின் போட்டேன், இருபது கிராம் செயின் போட்டேன், அதை கொடுக்கல இதை கொடுக்கல, கா காதில் கம்மல் போட்டேன், இது போட்டேன், அது கொடுக்கல இது கொடுக்கலன்னு அந்த நகையை பற்றி தான் அவங்களோட பேச்சு இருந்தது. அதை வந்து டாக்டர் ஷாலினி அவர்கள் அதை குறிப்பிட்டிருப்பார். அது உண்மைதானே. யாருமே வந்து பொண்ணு செத்துட்டா அந்த ஐயோ அந்த பொண்ணுக்கு என்ன இருந்தது அதை தான் யோசிப்பாங்களே வந்து அந்த நாலு கிராம் நகையோ இல்லை பத்து கிராம் நகையோ அதை எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் ஒரு மனுஷன். ஓகே, அந்த பணம் பணம் எப் இதை ஸ்கூலில் அடித்து நாசம் பண்ணிட்டு இவங்கெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள், இது பணம் தானே, அவங்க எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம்னு பேசுகிறாங்களே, அதே தானே அந்த நாலு கிராம் நகையோ இல்லை பத்து கிராம் நகையோ அதை எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் சம்பாதிச்சு சந்தோஷ் கூட சம்பாதிச்சு அந்த நகையை வாங்கி கொடுப்பான். ஏன் நூறு கிராமே வாங்கி கொடுப்பான் அவனுக்கு, இல்லை பத்து பவுன் கூட அவனுக்கு வாங்கி கொடுப்பான், இல்லை நூறு பவுன் கூட வாங்கி கொடுப்பான். ஓகே, ஸோ சந்தோஷ் வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து அவன் சம்பாதிச்சு வாங்கி கொடுக்க போகிற நகையை வந்து srimathi இறந்த பின் அந்த பொண்ணுக்கு இதை போட்டேன் அதை போட்டேன் இதை வந்து கொடுக்கல. போ ஒரு பொண்ணோட டெத்து கேஸ் போயிட்டுருக்கு கோர்ட்டில், இந்த அம்மா வந்து இந்த அம்மாவுக்கு வந்து நகைகளை கொடுக்கணுமா அந்த பொண்ணோட நகைகளை. அந்த பொண்ணு செத்ததுக்கப்புறம் போய் கடைக்கு போய் நகை வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்டவர் வந்து srimathi மேலே உண்மையாக பாசமாக இருந்தார் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ வந்து உண்மை அறிந்தவர்கள் வந்து கண்டிப்பாக செல்வியை வந்து ஆதரிக்க மாட்டார்கள். ஓகே, அதுக்கப்புறம் இந்த யூடியூப் சில ஜென்மங்கள் வந்து நான் சப்போர்ட் பண்ணிட்டேன்னா நான் பொண்ணா, அதனால் என்னை கண்டபடி பேசிகிட்டு இருக்குங்க கழிச்சடைகள். அவர்கள் பேர் கழிச்சடைகள் தான். ஏன்னா அவங்களுக்கு புத்தி வந்து சாக்கடை புத்தின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதனால தான் இன்னொரு பெண்ணை வந்து எவ்வளோ அசிங்கமாக பார்க்க முடியுமோ, எவ்வளோ அசிங்கமாக பேச முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. தாராளமாக செஞ்சுக்கிட்டோம், இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. ஏன்னா நான் வந்து யாராவது என்கிட்ட வம்பு பண்ணாங்கன்னா செருப்பால் அடிச்சுட்டு போகிற கேஸ் நான்லாம். ஓகே, அவ்வளோ லேஸ்லலாம் வந்து நான் வந்து ஒரு ஒரு நான் வந்து என்னை வந்து நூறு ஆம்பளைக்கு சமம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்கான பர்சன். ஓகே, ஸோ அதனால் என்னை இந்த மாதிரி அசிங்கமாக பேசி என்னை முடக்கலாம், என்னை பேச விடாமல் பண்ணலாம் அப்படின்ற நினைப்பெல்லாம் வேண்டாம். ஓகே, அதாவது அடுத்த வீட்டு பெண்களை மதிப்பவர்கள் தான் உண்மையான நல்ல ஆண்கள். இந்த மாதிரி அசிங்கமாக இன்னொரு வீட்டு பெண்ணை பேசுகிறவங்க என்னை விடுங்க, அந்த டீச்சர்ஸ் எல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கானுங்க. அப்புறம் சாந்தி அவர்கள் வந்து ரவிக்குமாரோட ஒய்ஃபா, அதனால் அவங்களையும் அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பெண்களை, அடுத்த வீட்டு பெண்களை வந்து அசிங்கமாக பேசுபவர்கள் வந்து நல்ல மனிதர்களாக இருக்க சான்ஸே கிடையாது. ஓகே ஓகே இவ்வளோதான் இந்த வீடியோ. எல்லோருக்கும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். நன்றி.